என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் வாலிப நெஞ்சங்களுக்கும் இந்த கவிதை வெற்றியை பற்றியதாகும். முயற்சி என்பது சராசரியானது, ஆனால் விடாமுயற்சியே வெற்றி தரக்கூடியது. இதை மையப்படுத்தியும் வலியுறுத்தியும் தான் இந்த கவிதையில் சொல்லியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு வெற்றி வரும் கையில். எப்போது எப்படி வரும் வெற்றி கையில் என்பதை இந்த கவிதையின் முடிவில் அறிக. தலைப்பு வெற்றி வரும் கையில். நிற்காதே வெறும் பேச்சில், இனி முயற்சி எடு முழு வீச்சில். வாலிபனே, நிற்காதே வெறும் பேச்சில், இனி முயற்சி எடு முழு வீச்சில். வெற்றி வராது காற்றில், வெற்றி வருவது உன் செயலின் மூச்சில். நிற்காதே வெறும் பேச்சில், இனி முயற்சி எடு முழு வீச்சில். வெற்றி வராது காற்றில், வெற்றி வருவது உன் செயலின் மூச்சில். வெற்றிக்கு மூலம் விடாமுயற்சி, ஆனால் அதை தட்டி எழுப்புவது எழுச்சி. வெற்றிக்கு மூலம் விடாமுயற்சி, ஆனால் அதை தட்டி எழுப்புவது எழுச்சி. எழுச்சி கொள்ளலாமா தளர்ச்சி? அப்படி கொண்டால் எப்படி காண முடியும் அது வளர்ச்சி? இளைஞர்களின் எழுச்சி கொள்ளலாமா தளர்ச்சி? அப்படி தளர்ச்சி கொண்டால் அது எப்படி காண முடியும் வளர்ச்சி? மனதின் தளர்ச்சியை விலக்கு, இனி இடம் கொடுக்காதே அதற்கு. வாலிபனே, மனதின் தளர்ச்சியை விலக்கு, இனி இடம் கொடுக்காதே அதற்கு. தளர்ச்சி என்பது சோர்வு, ஆனால் தோல்வியே அதன் தீர்வு. மறந்துவிடக்கூடாது இளைய தலைமுறை. தளர்ச்சி என்பது சோர்வு, ஆனால் தோல்வியே அதன் தீர்வு. இதை தெரிந்தும் கொள்ளாதே மலைப்பு.
மலைப்பு சோர்வுக்கான அழைப்பு. வாலிபனே, வாலிப நெஞ்சங்களே, இது தெரிந்தும் கொள்ளாதே மலைப்பு. மலைப்பு சோர்வுக்கான அழைப்பு. மலைப்பு இதயத்தின் இருட்டு, அதை விழிப்பாய் விரட்டு. மலைப்பு என்பது இதயத்தின் இருட்டு, அதை விழிப்பாய் விரட்டு. முயற்சியே வெற்றிக்கான அருள், அதில் சூழ்ந்துவிடக் கூடாது சோர்வு எனும் இருள். வாலிப நெஞ்சங்களே, இளைய தலைமுறையே, முயற்சியே வெற்றிக்கான அருள், அதில் சூழ்ந்துவிடக் கூடாது சோர்வு எனும் இருள். தீவிர கவனம் செலுத்து இதில், இனி வெற்றி வரும் கையில். தீவிர கவனம் செலுத்து இதில், அதாவது முயற்சியில், இனி வெற்றி வரும் உன் கையில். இவன் உங்களில் ஒருவன், மதுரை கவிஞர் சு வைரன்.